ஹரி ஓம். மங்களகரமான விஸ்வாவசு சம்வத்சரம் ஐப்பசி மாதம் 3ஆம் நாள் அக்டோபர் 20 திங்கட்கிழமை. உலகமெங்கும் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. தீபாவளி அன்று விடியற்காலையில கங்கா ஸ்நானம் செய்ய வேண்டும். அந்த கங்கா ஸ்நானம் செய்வதற்கு உகந்த நேரம் அதிகாலை 4:31 மணிக்கு மேல் காலை 6:14 மணிக்குள். புத்தாடை உடுத்த மற்றும் தீபாவளி பூஜை செய்வதற்கு உகந்த நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:25 மணிக்குள். மாலையில தீபங்களை விளக்கை ஏற்றி பூஜை செய்ய நல்ல நேரம் மாலை 5:50 மணி முதல் இரவு 7:50 மணி வரை. புத்தாடை உடுத்துவோம், கங்கா ஸ்நானம் செய்வோம், விளக்கு ஏற்றி வைப்போம், பகவானை பிரார்த்திப்போம், லக்ஷ்மீகரமாக வாழ்க்கையை நடத்துவோம், பட்டாசு கொளுத்துவோம். எல்லோரும் எல்லாமும் பெற பகவானிடத்துல பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.